குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். தந்தையின் சாப வாக்கை பலிக்கச் செய்த அஷ்டவக்ர மகரிஷி. அஷ்டவக்ரர் சிறுவயதிலேயே அபாரமான பக்தி ஞானத்துடன் பொலிவதைக் கண்ட அவரது தந்தையார் ககோல முனிவர் தனது சாபத்தை விலக்கி அவருடைய உடல் அங்கங்களை தன் தபோபலத்தால் சீராக்க விழைந்தார். அப்போது அஷ்டவக்ரர் தன் தந்தையை பார்த்து, ஒரு நாளிகைக்கு மேல் நீ எங்கும் தங்கினால் உன் கபாலம் வெடித்து சிதறுவதாகட்டும் என்று நாரத முனிவருக்கு அவருடைய பிதாவான பிரம்மமூர்த்தி சாபமிட்ட போது பிரம்மவாக்கு பலிதமாகட்டும் என்று நாரத ரிஷி உரைத்து அந்த சாபத்தை மனதார ஏற்றுக்கொண்டார். அதுபோல மகரிஷியாகிய தங்கள் வாக்கும் பலிக்க வேண்டும். ஆகவே அடியேனின் உடலில் வந்து அமைந்திருக்கும் இத்தகைய உடற்கோணலை இறைவனின் ஆக்ஞையாக அடியேனின் கர்ம வினையாக மனதார ஏற்று வாழ்வேன். எனினும் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டாக எப்போது பகவான் இதில் திருத்தத்தை தருகின்றாரோ அப்போது அதை இறை சங்கல்பமாகவே ஏற்றுக்கொள்வேன் என்று அஷ்டவக்ர முனிவர் தன்னடக்கத்துடன் தன் பிதாவிடம் உரைத்தார். இதை ஒட்டி சிறிது காலம் கழித்து சர்வேஸ்வரனும் அஷ்டவக்ர ரிஷியை ககோலபுரி எனும் தலத்தில் உள்ள சமங்க நதி எனும் புனிதமான தீர்த்தத்தில் புனித நீராடச் செய்து அஷ்ட கோணலையும் நிவர்த்தி செய்து அருளினார். இத்தகைய அற்புத மருத்துவ குணம் வாய்ந்த புராதனமான சமங்க நதி தற்போது கும்பகோணத்திற்கும் சோழபுரத்திற்கும் இடையே தொழிற்கல்வி கல்லூரிக்கு பின்புறத்தே உள்ள கோவிலாச்சேரி ககோலேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லும் வழியில் குறுகிய வாய்க்காலாக உள்ளது. ஆழ்ந்த நம்பிக்கையோடு இதில் நீராடுதல், பூஜித்தல் ஆகியன எத்தகைய உடல் ஊனமும் மன ஊனமும் நிவர்த்திக்க வல்லது. அக்காலத்தில் ககோலபுரியான இக்காலத்து கோவிலாச்சேரியின் சமங்க நதி வாய்க்காலின் தெய்வீக சக்தியில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு இதில் நீராடியும் இயன்ற அளவில் பூஜித்தும் அன்னதானத்தையும் மாற்றி வந்தால் குருவருளால் பண்டைய யுகங்கள் போலவே எத்தகைய மன ஊனமும் உடல் ஊனமும் நிவர்த்தியாகி நல்வாழ்வு நற்கதியை அருள வல்லதாகும். இப்போதும் கோவிலாச்சேரி ஸ்ரீ ககோலேஸ்வரர் சிவாலய தீர்த்தமான சமங்கநதி வாய்க்காலின் ஆன்ம சக்திகள் முற்காலத்தில் இருந்தவாறாகவே தற்போதும் பொழிகின்றன.
உலகம் போற்றும் உத்தம மகானும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திற்கு முதன் முதலில் பாஷ்யம் எழுதியவருமான மகான் பாஸ்கரராயர் ககோல மகரிஷி கோத்திரத்தைச் சேர்ந்தவர். திருவிடைமருதூரில் வசித்து வந்த மகான் ஸ்ரீ பாஸ்கரராயர் தினமும் கல்யாணபுரம், திருவிசைநல்லூர், திருந்துதேவன்குடி வழியாக கோவிலாச்சேரி என்ற ககோலபுரி ஸ்ரீ ககோலேஸ்வரர் ஸ்ரீ செண்பகவல்லி ஆலயத்திற்கு வந்து வழிபட்டார். இப்பிறவியில் நாம் பெறாதிருக்கும் மகான்கள் மற்றும் உத்தம பெரியோர்களின் தரிசனமும் மற்றும் ஆசிகளும் கிட்டும். ஓம் நம சிவாய, சிவாய நமவோம். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.